லக்ன பத்ததி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மற்ற ஜோதிட முறைகள்ல இருந்து ஒரு மாறுபட்ட ஒரு ஜோதிட முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ஜோதிட முறையை உருவாக்கிய திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவங்கள்ட்ட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய வா உங்களுடைய கேள்விக்கான பதில்கள் என்ன, நிகழ்வுகள் இந்த ஜோதிடத்துல இது எப்படி மாறுபட்டது, ஏன் இந்த மாறுபட்ட லக்னத்தை வச்சு பலன் எடுக்கிறோம், அதனால ஏற்படக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், சாதகம் பாதகம், இப்படி எல்லா விதமான கேள்வி பதில்களுக்கும் நம்ம வந்து இந்த நே இந்த நேரத்துல நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய பேர் முதல்ல இந்த அட்சய லக்னம் இதை இந்த எதுக்காக நம்ம பலன் எடுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், ஏன் இதுல பலன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொடுத்துடலாமே.
கண்டிப்பாக. ஜோதிட ரகசியத்து ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்கள் நேரலையில் வந்திருக்கு. நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் நேரலையில் வர முடியலை அப்படின்னா, காலங்களை வந்து வேகமாக பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள். நான் இவர் லோகநாதனை கூட கேட்டிருந்தேன். நம்ம அமெரிக்காவிலேருந்து ஒரு தடவை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நேரலை பண்ணும்போ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, அது அந்த கால சூழ்நிலைகள் வந்து ரொம்ப பிஸியாக இருந்த விட்டு, ரெண்டு பேருமே பிஸியாக இருந்த விட்டு அந்த நேரலை பண்ண முடியலை. அதற்காக தான் இன்றைக்கி வந்து அந்த நேரலை. நிறைய கேள்வி பதில்கள். ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஜோதிடம்ங்கிறது நம்ம எப்படி நம்ம கடல் அப்படின்னு சொல்கிறோம்லோ, அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் பஞ்சமே இருக்காது. ஏன்னா எதிர்காலத்தை பற்றியான அமானுஷ்யங்கள், எதிர்காலத்தை பற்றியான கே ஒரு எதிர்பார்ப்புகள், எதிர்பா எதிர்காலத்தை பற்றியான ஒரு தேடல்கள், இப்படி இது நீங்கள் கை க ஒரு ஏதாச்சும் ஒரு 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 சின்ன விஷயத்துக்குள்ளே இதை அடக்க முடியுமான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தை நீங்கள் அடக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் கூட பேசலாம், ரெண்டு நாள் கூட பேசலாம். இந்த ஜோதிடத்தை நீங்கள் எவ்வளோ நாள் கேள்வி பதில் கேட்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த கேள்வின்னா நூறு இல்லை ஆயிரம் லட்ச லட்சம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணம் கிரகங்களை வச்சு பேசுகிறதோ, நட்சத்திரங்களை வச்சு பேசுகிறதோ, பாவங்களை வச்சு பேசுகிறதோ, ஏன் பிறந்த தேதிகளை வச்சு பேசுகிறதோ, பிறந்த கிழமைகளை வச்சு பேசுகிறதோ, சார் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், திங்கக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு பலன்.
கண்டிப்பா
அதை இல்லாமல் வந்து இந்த தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறந்தா, ரெண்டாம் தேதியில் பிறந்தா, சார் ரெண்டாம் தேதியில் பிறந்தாருன்னா எப்போ பார்த்தாலும் இவர் வந்து பேசிக்கிட்டே இருப்பார் சார், மூணாம் தேதியில் பிறந்தால். இதில் பெரிய விஷயம் என்ன, அந்த தேதிகளை பற்றி பேசும்போது கூட நான் ஒரு குறிப்பிட்ட சில எண்கள் தேதிகளில் பிறந்தவர்கள் கூட எடுத்து பார்த்துருக்கேன்.
ம்
ஒரு முடிவு எடுக்கிறது டக் டக்குன்னு எடுக்கிறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதே ரெண்டாம் தேதி பிறக்கும்போது உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பில் நான் பார்க்குறேன்னா இல்லை உண்மையிலேயே எனக்கு ஏன்னா இது இருக்குன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இது மட்டும்தான் எல்லாருமே இந்த தேதிகளை மட்டும் வச்சுக்கிட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய
கண்டிப்பா. இது எந்த அளவுல நம்ம வாழ்க்கையில பேசக்கூடியது சார்?
அதுதான். இப்போ ஒரு தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறக்கிறாரு, இப்போ ரெண்டாம் தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே சூப்பர், ரெண்டாம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே குழப்பவாதிகள், எல்லாரும் தேடல் ஆகவே ஆகாது.
எட்டாம் தேதி ஆகவே ஆகாதுங்கிறாங்களே அந்த மாதிரி.
எட்டாம் தேதியில் பிறந்த எவ்வளோ பெரிய பெரிய நபர்கள்லாம் பெரிய ஆச்சரியமான ஒரு நிகழ்வுல வந்து பெரிய சாம் ஜாம்பவான்களாக இருக்காங்க, சாதனையாளனா, வெற்றியாளனா. ஏன்னா எட்டுங்கிறதே ஆராய்ச்சி தானே, எட்டுங்கிறதே புதுசு புதுசாக உருவாக்குறது தானே, எட்டுங்கிறதே மறைமுகமாக உள்ளதானே, எட்டுங்கிறதே மனஞானம் உள்ளதானே, எட்டு தானே ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், எட்டாம் நம்பர் மட்டும் வேண்டாம். நான் ஒரு வீடியோவில் கூட பேசியிருந்தேன், சிங்கப்பூரில் எட்டாம் நம்பர் கிடைக்காதுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே வந்து எட்டாம் நம்பர் வேண்டாம்னு சொல்கிறாங்க, அதே சிங்கப்பூரில் எட்டாம் நம்பருக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அதே சைனீஸில் வந்து எட்டாம் நம்பர் வந்து கொண்டாடக்கூடிய அமைப்பும் இருக்குது. அது விட்டு கால சூழ்நிலைகள் கிரகங்களை பேசுகிறதோ.
இப்ப அஞ்சாம் நம்பர்ல பிறந்தவங்க ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம், அஞ்சாம் நம்பர் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அறிவாளி இருக்காங்க, பெரிய பெரிய எதுவுமே தெரியாத ஒரு புத்திசாலியே இல்லாதவர்களும் அங்கே இருக்கிறாங்க. மூணாம் நம்பரில் பிறந்தவங்க ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாம் நம்பரில் பிறந்தவங்க நிறைய தீர்க்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக போகும் அப்படின்னு நிறைய இது இருக்குது. ஏன்னா அந்த ஜோதிடத்தை பற்றி பேசணும்னா எதுக்கு அப்படின்னா எதை எவ்வளோ வேணாலும் தேடல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் மூணாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது சார், அஞ்சாம் நம்பரில் பிறந்தவங்க அவங்களுக்குன்னு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்குன்னு தசாபுத்தி இருக்குது, அவங்களுக்குன்னு கிரகம் இருக்குது, அவங்களுக்குன்னு நட்சத்திரம் இருக்குது, அவங்களுக்குன்னு பாவம் இருக்குது. நேற்று கூட ஒரு கேள்வி சாந்தேவி, இந்த துலாமில் சூரியன் இருந்துச்சுன்னா அப்பாவும் பிள்ளை பிரித்து வச்சிடலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
நிறைய
நிறைய இருக்கு சார். அது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஐப்பசியில பிறக்கும் குழந்தை அப்பனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே சொல்லுவாங்க.
ஆகாது. அப்போ
அதுல எல்லாம் நிறைய பயந்தவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க.
பயம் இருக்க தான் செய்யுது. நான் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்குறேன், அப்போ ஏன் ஒன்பதாம் வீடு அப்பா நீங்கள் சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
அதை தான் நான் கேட்டேன்.
ம் ம்
அவங்க அவங்கள்ட்ட திருப்பி கேட்டேன், ஏங்க ஒன்பதாம் வீடு அப்பான்னு கேட்டீங்க அப்படின்னு.
அப்ப அந்த பாவகம் இருக்கு இல்லையா?
கேக் அப்படி இருக்குல்ல,
அப்ப கிரகம் வேலை செய்தா பாவகம் வேலை செய்தா?
பா பாவம் வேலை செய்தா அந்த கிரகத்துக்கும் பாவத்துக்கும் உள்ள தனித்தனியான நிகழ்வுகள் அங்கே புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ கிரகம் மட்டுமேனா நீங்கள் வந்து அதுக்கு லக்கணம் வேண்டிய இல்லை, டேட்டா பிறந்து வச்சுக்கிட்டு இந்த மாதத்தில் மே சித்திரை மாதத்தில் பிறந்தாரா, வைகாசி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தா, ஆவணி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தாரா, ஐப்பசியில் பிறந்தா, புரட்டாசி, ஏதோ ஒன்று மாதத்தை வச்சே நீங்கள் சொல்லிட்டு போயிடலாமே.
ராசி வேண்டியதெல்லாம் எதுவுமே தேவையில்லையே. ஆமா.
அப்புறம் எதுக்கு வந்து லக்கணம் ஒன்று, அப்புறம் உதயாதி நாழிகை ஒன்று, சூரிய உதயம் எதுக்கு, சூரிய உதயாதி நாழிகை இருக்குது, எதுக்கு எவ்வளோ விஷயம்?
ம்.
இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு கூட
அப்ப அப்படி பார்த்தா ஏழு லட்சம் ரூபாய் இருக்கு, எட்டு லட்சம் ரூபாய் இருக்குன்னு பயப்படவே வேண்டியது இல்லையே.
ம் வேண்டியது இல்லை, ஒரே கிரகத்தை மட்டும் வச்சுக்கலாமே.
ம்.
இப்போ லக்கணம் வந்து மேஷ லக்கணம் இல்லை ரிஷப லக்கணமாக இருக்குது, இப்போ சனி பகவான் நல்லாவே இல்லை, எதிர்பார்த்த மாரி இல்லை, சுக்கிரனும் சனிக்கும் ஆறு எட்டாக இருக்குது, இப்போ அப்பாவுக்கு ஆகவே ஆகாது.
ம்.
இப்போ போய் நீங்கள் என்ன சொல்ல முடியும்? இப்போ வந்து சார் சூரியன் வந்து நல்லா தான் சார் இருக்குது, எனக்கு மேஷத்தில் சூரியன் உச்சம், நம்ம அந்த நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்கிறது.
கண்டிப்பா.
அவங்க சார் சூரியன் உச்சம், சூரியன் உச்சமான எத்தனையோ பேர் அப்பாவும் மகனும் சேர்ந்தே இல்லையே, நிறையாவும்.
கண்டிப்பா பிரச்சனை தான். அவங்களுக்கு ஒரு உரையில ரெண்டு கத்தி மாதிரி அவங்க ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்மா,
இதுவே ஐப்பசியில பிறந்த குழந்தை வந்து அப்பாவுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுத்ததையும் நான் பார்த்திருக்கேன்.
பெரிய பெரிய யோகம். சாதாரண
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ரொம்ப யோகம்னு இருந்திருக்காங்க.
அந்த கேள்வியோடு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் தள்ளி வைக்கணும்னு இல்லை. நீங்கள் அப்படி நீங்கள் ரொம்ப பயந்தீங்கன்னா என்னென்னா முதல் பரிகாரமாக நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ தத்து கொடுத்துருங்க ஐயா, நீங்கள் தயவு செய்து இந்த ஜாதகம் அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய இந்த நேரலையில் பார்க்கக்கூடியவர்கள் வந்து இந்த வந்து சூரியன் வந்து துலாத்தில் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அந்த பிள்ளையை தத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
தத்து கொடுத்து வாங்குறது.
அதுக்கு
இதுலயும் ஒரு கேள்வி இருக்கு, இதை எந்த தெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது, ஆண் தெய்வத்திற்கா பெண் தெய்வத்திற்கா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆண் குழந்தையாக இருந்தால் பெண் தெய்வத்திற்கும், பெண் குழந்தையாக இருந்தால் ஆண் தெய்வத்துக்கும் அவங்க உங்கள் குலதெய்வம் எதுவோ அதுக்கு தத்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பொதுவாகவே எங்கே வந்து அங்காளம்மன் கோவில் இருக்கோ, ஆண் குழந்தையாக இருந்தால் அங்காளம்மன் கோவில், முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தத்து கொடுக்கறது. அதே பெண் தெய்வம் பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அது முருகனுக்கு தத்து கொடுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வுலேயே இது வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு.
சரிங்க சார்.
அதொட்டு இந்த ஜோதிடத்தை பற்றி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கிடையாது.
கண்டிப்பா.
இந்த நேரலை வந்து எல்லாருக்கும் எல்லா கேள்விக்கும் பயன்பெறணும். ஏதோ இந்த நேரலை பார்க்கக்கூடிய எல்லாரும் அவங்க அவங்களுடைய அனுபவங்கள் அவங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பாங்க. அது எல்லாமே தேடலில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் ஏதாச்சும் ஒரு பரிகாரமாக இல்லை நான் ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சால் என் வாழ்க்கையில் இது நடந்தால் எல்லாருமே அதை கேட்பாங்க, சார் நான் என்ன சார் பண்ணணும், என்ன சார் பண்ணணும்.
என் வாழ்க்கையில கஷ்டமே படக்கூடாது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறவங்க நிறைய இருக்காங்க.
ஆனால் நான் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேடல் இருக்குது. அந்த ஜாதகத்தில் அவரவர் நிலைக்கு தான் பார்க்க முடியும். பொதுவான பரிகாரங்கள் பொதுவானதுக்காக எடுத்துக்கங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம், இப்போ நாலாம் வீடு வந்து வீடே அமையாதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பரிகாரமாக நான் ஒரு விஷயம் பண்ணுறோம்.
ம் ம்
உதாரணமாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறு டு ஏழோ இல்லை ஏழு டு எட்டு, ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் சக்கரை பொங்கல் கண்டி உங்கள் வீட்டில் வீட்டுக்கு மேண்ட பக்கத்தில், நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் வீட்டுக்கு மேற்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிடுங்க, வீட்டு தெய்வத்துக்கு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக அந்த வீடு அமையக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, வீடு அமையக்கூடிய அமைப்பு இல்லைன்னா அது எப்படி அமையும்?
கண்டிப்பா.
ஆனால் இதை இப்போ நீங்கள் வந்து என்னென்னா இதை மறுபடியும் மறுபடியும் உங்களால் என்ன சனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செய்ய போகிறீங்க, அது செஞ்சுக்கிட்டே வாங்க, அவ்வளோதான்.
ம்
உடனே இது வந்து இது இது நடக்குமா, இது முடியுமா, இது எப்படி முடியும், இது ஏன் அப்படின்லாம் கேள்வியெல்லாம் ஒரு சில விஷயம்
ம் அதுக்குன்னு உள்ள நேரம் வரும்போது காலதாமதமாகாம சீக்கிரம் நடந்துரும் அப்படிங்கிறத நம்ம இதுல எடுத்துக்கலாம் இல்லையா?
நல்லபடியாக அமையும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீடு அமையணும் அப்படின்னா நாலு இடத்த பார்த்துட்டு நானூறு இடத்த பார்த்துட்டு வீடு வாங்காத எத்தனையோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பா
நாலு இடம் இல்லை, ஒரு இடத்த பார்த்துட்டு இந்த வீடு ஓகே, இந்த இடம் ஓகேன்னு சொல்லி முடிக்கிறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா
அதை தொட்டு இவங்க ரொம்ப போனோம்னா பார்த்தோம்னா எடுத்த உடனே டக்குன்னு பேசலாம், அந்த விஷயம் ஈஸியாக முடியும்.
கண்டிப்பா. இப்ப நிறைய பேருக்கு அந்த அதிர்ஷ்டங்கிற வார்த்தை தான் ரொம்ப பிடிக்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதனால நான் என்னுடைய லக்னத்திற்கு நான் எப்பெல்லாம் அதிர்ஷ்டத்தை சந்திப்பேன், எப்பெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக.
இப்ப நம்ம வந்து அட்சய லக்னத்துக்கு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு யோகமான காலகட்டங்களாக இருக்கும்?
நம்ம அப்படி வந்து பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் மேஷ லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம் அப்படின்னா இந்த மிதுன மேஷ லக்கணம் நீங்கள் எப்படி அனலை அனலைஸ் பண்ணி இவங்களுக்கு எப்படி மேஷ லக்கணம் தெரியும்? இப்போ புதுசாக ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்கள், இந்த இந்த நேரலையை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேஷ லக்கணம் நீங்கள் எப்படி பார்க்க முடியும், எப்படி தெரியும் அதை?
கண்டிப்பா அது தெரியாது. உங்களுடைய ஜாதக கட்டத்துல ஒரு சரி, இப்போ மிதுன லக்னம், ஏன்னா லக்னத்தை பத்தி பேசும்போது எல்லாருக்கும் என் லக்னத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இப்ப இந்த மிதுன லக்னத்திற்கு இப்ப ரிஷபத்தை சொல்லும் போது எல்லாருக்குமே கொஞ்சம் குளு குளுன்னு இருந்திருக்கும்.
ம்
ஏன்னா கொஞ்சம் நல்ல பாசிட்டிவான பலன்களா இருந்தது. இப்ப மிதுனம் எப்படி இருக்கும்? மிதுனத்திற்கு எப்போ அதிர்ஷ்டம், எனக்கு எப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கறதான் எல்லாருடைய கேள்வியாவே இருக்கும்.
நீ நம்ம ஏஎல்பியில் நான் வந்து மிதுன லக்கணம் யாருக்கும் அந்த இதை நான் ஜாதகம் பார்க்க மாட்டேன் பொதுவாகவே. ஏன்னா நம்ம சொல்லி அவங்க கேட்க மாட்டாங்க. யாருக்கும் மிதுனம் ஏஎல்பி போதான்னு பாருங்கள். நீங்கள் லைவில் யாருக்காச்சும் போதாயா? ஏஎல்பி மிதுனம் போதான்னு
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் எத்தனை பேருக்கு மிதுன லக்னம் போதுன்றத சொல்லுங்க. அதே போல ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேர் லைவ்ல இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. வெறும் அறுபத்தி ரெண்டு லைக்ஸ் தான் வந்திருக்கு. எல்லாரும் வீடியோவை நடுவில் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. உங்களுடைய ராசி லக்னம் என்றதை பதிவு பண்ணுங்க, உங்களுடைய டேட்டா பார்த்து பதிவு பண்ணுங்க. ஐயா கிட்ட நான் உங்களுடைய கேள்விகளை கேட்குறேன். அடுத்தடுத்து நம்ம சொல்லுவோம். இப்போ ஐயா கேட்ட மாதிரி எத்தனை பேருக்கு மிதுன லக்னம் போகுதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பிறந்த லக்னம் என்னன்றதையும் உங்களுடைய ஏஎல்பி லக்னம் என்னன்றதையும் கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. ஓகே
நல்லது.
என்ன நிறைய பேருக்கு புரிதல் இருக்கு சார். இன்னைக்கு லக்னம் என்னுடைய லக்னம் இது, என்னுடைய நட்சத்திரம் இதுன்னு சொல்லி ஏஎல்பியில சொல்லி கேட்கிற மாதிரி இருக்கு.
மேடம், சாரி ஃபார் நான் ஒரு ரெண்டு ஒரு செகண்ட் தான் சார் சொன்னேன். உடனே கீழே கமெண்ட் பண்றாங்க, அவரை பேச விடுங்க, நீங்க கொஞ்சம் கம்மியா இருங்க, நீங்க நாம பேசலாங்க சார்.
நன்றி.
ஓகே,
இல்லை இல்லை என்னென்னா இந்த மிதுன லக்கணம் யாராச்சும் இப்போ உண்மையிலே இந்த நேரலையில் பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்தாங்கன்னு சொல்லுங்கள் எனக்கு. மிதுனம் தயவு செய்து இந்த ஜோதிடத்தில் சொல்லக்கூடியவர்கள் இல்லை, ஜோதிடத்தை இந்த ஜோதிடத்தை படிக்கக்கூடிய ராசியுமே மிதுன
கண்டிப்பாங்க.
கண்டிப்பா
ராசி தான். ஏன்னா மிதுன லக்கணம் மிதுன ராசி யார் இருந்தாலும் ஜென்ம ராசி ஜென்ம லக்கணம்
இயல்பாவே அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கும், ஆர்வம் இருக்கும்.
அது கலைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு கலை. எதையுமே மதிய நுட்பமாக இந்த ரிஷபத்துக்கு ஒரு விதமான அனுகூலம்னா அதை உணர்ந்து அதை அந்த நிகழ்வுகளை வந்து கடந்து போகிறது மிதுனம். ஆனால் யார் எதை சொன்னாலும் கேட்காது. நீங்கள் எங்காச்சும் யாராச்சும் எதை சொல்லி நீங்கள் கேளுங்க பாருங்கள். நேரலையில் யாராச்சும் நீங்கள் இந்த மிதுன லக்கணம் ஏஎல்பி போகிறவங்க யாராச்சும் சொன்னாங்க சொன்னால் கேட்பாங்களான்னு கேளுங்க. சொன்னதை எதையுமே கேட்க மாட்டாங்க. நீ வீடு வாங்காதானே வீடு வாங்குவான், நீ இடம் வாங்காதானே இடம் வாங்குவார், நீ இந்த வேலையை செய்யாதானே இதை செய்ய செய்வார், நீ படிக்காதானே அதை தான் நான் படிப்பேன் பாரு. நீ புட்டி பார்க்கல
அப்ப இவங்ககிட்ட எதையுமே மாத்தி சொன்னா சக்சஸ் பண்ணிடுவாங்க இல்லையா?
இது வேற. அப்போ தான் என்ன பண்ணுவார், நீங்கள் சொன்னதை நான் கேட்பேன் பாரு. நீங்கள் ஏதாச்சும் ஒன்று சப்ப தம்பி நீ வந்து டிகிரி படிக்காத நான் டிப்ளமோ படின்னா நான் டிப்ளமோலாம் படிக்கணும்னா டிகிரி தான் படிப்பேன் பாரு. சரி இவர் டி டிப்ளமோ படின்னு சொன்னால் அப்படின்னு இவர் வந்து மறுபடியும் டிகிரி மாதிரி மாற்றி மாற்றி
இது ஏதோ ஒரு படத்துல வர்ற மாதிரியே இருக்கு. சரி, நம்ம எது பண்ணாலும் அதுக்கு ஆப்போசிட்டா தான் பண்றோம். இப்ப நம்ம ஆப்போசிட்டா சொல்லுவோம் அப்படின்னா அன்னைக்குதான் சரியா சொல்லுவாரு. அந்த மாதிரி.
அதாவது இவங்களுக்கு என்னென்னா இந்த மிதுன லக்கணத்தை பொறுத்தளவுக்கு என்னென்னா இவங்களுக்கு எல்லாமே தெரியும் அல்லது எல்லாமே புரியும் அல்லது இவர்கள் வந்து உணர்ந்து இல்லை அவருடைய அறிவுத்தன்மைகள் வந்து மேலோங்கியவே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த பன்னிரெண்டு லக்கணங்களில் இந்த அறிவு வந்து இது கன்னி லக்கணத்துக்கு கிடையாதுங்க.
ம் இவங்க பார்த்த வரையுமே கம்யூனிகேஷன்ல இவங்க ரொம்ப, இவங்க நிக்கக்கூடிய இடத்துல அந்த கம்யூனிகேஷன் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
கன்னி லக்கணம் நீங்கள் எதை நல்லா இருக்கும் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். இந்த மிதுன லக்கணம் போகக்கூடிய பத்து வருட காலம் யார் எதை சொன்னாலும் கேட்கறது இல்லை. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லிட்டு போட்டு பாடாப்படுத்தி நீங்கள் என்னென்ன பண்ண, அதாவது சொல்லல, அந்த மிதுன லக்கணம் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம். ஆனால் ஒரு உதாரணம் முப்பது இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசு உள்ள, முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இந்த இதுதான் டைம் முக்கியமாக இந்த இதான் காலம்னு வச்சுங்களேன்.
ம்
ஏன்னா ஒரு மனிதன் வந்து வாழக்கூடியது இருபது வயசு வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியாது. ஏன்னா பத்து வயசு வரையும் அப்பா அம்மா முடிவெடுக்கும், இருபது வயசு வரையும் படிப்பு முடிவெடுக்கும்.
ம்
இருபத்தோரு வயசு வந்து தான் சுயமாக நிற்கிறேன் அப்படின்னு படித்து முடித்து நான் வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து நிற்கணும் அப்படின்னு நான் வரும்போது இந்த இருபத்தோரு வயசில் முப்பது, முப்பதுலேருந்து நாற்பது, இந்த இருபது வருஷம் தான் முடிஞ்ச வாழ்க்கை.
ம்
நாற்பது பிறகு நம்ம வாழ்க்கையில் அப்புறம் புள்ள குட்டி பொண்டாட்டி அப்புறம் குடும்பம் குட்டி அப்புறம் கடன் நோய் இப்படி இருந்து எல்லாம் சேர்ந்து வந்து உட்காந்துக்கும்.
கண்டிப்பா.
அந்த இருபது வருட வாழ்க்கையில் இந்த மிதுன லக்கணம் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நின்று யோசிச்சோணும். அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தால் எல்லாமே தப்பு தப்பாக தான் முடிவு எடுப்பாங்க. ரொம்ப அறிவு இருக்கும். அதான் சொல்கிறேன்ல, இப்போ நீங்கள் ஒரு இடம் ஒரு உதாரணமாக வந்து நீங்கள் இடம் வாங்கினா உடனே இது இடம் வாங்கணும், இது உடனே அதை செஞ்சு பார்த்தோணும்.
ம்
அதை நீங்கள் எதாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, ஒரு பேனா வாங்கினா அதை உடனே கழட்டி பார்ப்போம், ஒரு நோட்டு வாங்கினா கிறுக்கி பார்ப்போம், நோட்டு புத்தகம் வாங்கினா படிக்குதோ இல்லையா ஒரு தடவை புரட்டி பார்த்துருவோம். படிக்க இருக்கு.
அதுல என்ன இருக்கு அப்படிங்கறத பாத்துடணும்.
அதான் சொல்லல, ஸ்கூலில் இப்போ ஒரு அஞ்சாவது படிக்கிற ஒரு புள்ள ஒரு ஸ்கூலில் போய் ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு வந்தால் ஒரே நாளில் புரட்டி பார்த்தோம். உடனே அந்த அட்டையை பார்த்து புரட்டி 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 நீங்கள் அதான் சொல்கிற புத்தகமே வாங்க மாட்டாங்க. ஆனால் லைப்ரரியில் இருப்பாங்க, புத்தகமே பா புரட்டுவாங்க, புத்தகத்தை படிக்க மாட்டாங்க. இதே கண்ணிலக்கணமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப ஆழ்ந்து ஒரு வரி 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 ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு பொருள் எடுப்பாங்க.
ம்
ஆனால் அந்த மிதுன லக்கணம் இது ஒரு மேம்பட்ட அறிவு, மேம்பட்ட சிந்தனை. ஆனால் வந்து இது வந்து வாழ்க்கையை வந்து நிறைய இடத்துல ஒரு கேள்விக்குறியாக்கும். அது ஏப்பா யாராச்சும் மிதுன லக்கணம் போதான்னு பார்த்தீங்களாப்பா?
இவங்க வாழ்க்கையில சக்சஸ் பண்ணணும்னா
இருக்கா ஏஎல்பி?
போட்டிருக்காங்கய்யா, நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்கய்யா.
ஆ
ஐயா சிம்ம லக்னம் சொல்லுங்க, மிதுன லக்னம், திருவாதிரை ஐயா, பரம பரமஹரின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ஆ சரி சரி.
மிதுனம் திருவாதிரை வயசு ஐம்பது.
அவர் கேட்பாரான்னு மட்டும் கேளுங்க எல்லாரையும் எல்லாரையுமே தயவு செய்து நீங்கள் யாராச்சும் ஏதாச்சும் சொன்னால் கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள் எல்லாரையுமே. ஏன்னா ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட வேண்டாம். எந்த முடிவு எடுத்தாலும் யாராச்சும் உங்களுக்கு முன்னோர்களோ இல்லை யாராச்சும் உங்களுக்கு வேண்டியவங்க யாராச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொன்னால் அது என்னென்னு அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முடிவெடுங்க. நீங்கள் அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா, நீங்கள் அதை சொல்கிறேன்ல, நாங்கள் இந்த மிதுன லக்கணத்தை பற்றி அவங்க பேசுகிறது, ஏன்னா எல்லா லக்கணத்தை பற்றி பேசணும். ஆனால் அந்த மிதுன லக்கணம் ஒரு முடிவு எடுத்துட்டு முன்னாடி போக முடியாமல் பின்னாடியும் போக முடியாமல் பூனை ரொம்ப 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 பொருந்தும் மிதுனத்துக்கு.
கண்டிப்பா இந்த மதில் மேல் பூனை அப்படிங்கிறது இவங்களுக்கு பொருந்தும்.
அதை விட்டு இவங்களை படிப்பு வந்து படிக்கிற வயசில் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் படிக்க மாட்டாங்க. இப்போ அவங்க உடம்பு சூழ்நிலையும் சரி, படிப்பும் சரி. ஆனால் இதில் மிதுன லக்கணம் இப்போ அரசியல்வாதியாக இருக்கான்னு வச்சு சூப்பராக இருக்கும் மிதுன லக்கணம். அப்படி இருக்கும். நின்ன இடத்துல அரசியல் பேசும் இப்போ. ஆனால் வந்து அரசியல் போவாங்க, அங்கிட்டும் போவாங்க இங்கிட்டும் போய் நின்றுக்கிட்டு இருப்பாங்களே தவிர ஒரு ஸ்டாண்டர்டாக.
ம்
ஏன்னா இவங்க யாருமே ஒத்தே போகாது.
இருக்க முடியாது.
இந்த காலம் ஒரு பத்து வருஷம் நான் ஒரு ப என்னுடைய லக்கணம் மிதுன லக்கணம் ஏஎல்பி இந்த போகுது அப்படின்னா நான் யாரோடையும் ஒத்து போக மாட்டேன். அது கருத்து சொல்வேன். இப்போ பத்து பேர் இருக்கிற இடத்துல என்னென்னா அது ஒரு விதமான ஒரு ஒரு தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக போய் பேசும், தேவையில்லாமல் பேசி அது அது பொருந்துற மாதிரி இருந்தாலும் ரைட்டு. அது ஒரு விஷயம் நம்மள்கிட்ட கேட்டால் அதை பற்றி பேசலாம். ஒரு மீட்டிங்கில் நம்மள்கிட்ட கேட்கலாம், நம்ம பேசாமல் தானே இருக்கணும்.
ம் கண்டிப்பா.
அப்போ அந்த மிதுனம் வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து புத்திசாலி, ஆனால் வந்து தெளிவில்லாத ஒரு முடிவு இருக்கும். அதை தொட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க எல்லாருமே. ஏன்னா அதேமாரி வீடு வண்டி வாகனம் சொத்து சோகம் சம்மந்தப்பட்ட சேர்க்கையெல்லாம் இவர் சும்மா சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
இவருடைய காதல் வந்து
காதல் தான் ரொம்ப சிறப்பா இருக்கும் இல்லையா?
எப்போ இந்த இந்த மிதுன லக்கணத்துக்கு காதல் வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம்.
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம்.
ஆனால் வந்து திடீர் திடீர்னு ச அதாவது ஒரு நாளைக்கு உதாரணம் ஒரு ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறான்னா பத்து தடவை சண்டை போட்டுருவான். ஆனால் பத்து தடவை அந்த பொண்ணு சண்டை போடும், ஆனால் சேர்த்துக்குவாங்க. இது ஏன்டா இது இப்படி இப்படி ஒரு நீங்கள் காதலை நீங்கள் பார்த்தே இருக்க முடியும் மிதுன லக்கண காதலை. அதை விட்டு தயவு செய்து மிதுன லக்கணம் யாரும் காதலிக்கிறீங்களான்னு பாருங்களேன். ஏஎல்பியில் ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு அஞ்சு தடவை சண்டை போட்டு பிரிஞ்சிடும்.
ம்.
ஆனால் அடுத்த நாள் வந்து சண்டையே நடக்காத மாதிரி சேர்ந்துக்குவாங்க. ஏய் ஏன்டா இப்படி தானே சண்டை போட்டிங்க, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மிதுன லக்கணம். அதேமாரி இவங்க கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் சதா காலமும் ஏதாச்சும் ஒன்று.
ம்.
இங்கே இந்த குரங்கு வந்து ஒரு இது புண்ணு வந்துச்சுன்னா என்ன பண்ணும், தன்னை அறியாமல் கையை சும்மா வச்சுருக்காதுல, அதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஆமா. ம்.
ஏதாவது ஒன்று இவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்தது எதிர்பாராத திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம்.
இப்போ இவங்களுக்கு பிரச்சனை வெளியில இருந்து வருமா, இல்ல இவங்க தான் பிரச்சனைக்குள்ள மாட்டிக்குவாங்களா?
இவங்க தான் பிரச்சனையே, வேறு யாரும் வெளியிலலாம் இல்லை.
ம்.
இப்போ இந்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிறைய, அது மேஷத்துக்கெல்லாம் குடும்பத்துக்குள்ள நிறைய அப்படி இப்படி இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த மிதுனத்துக்கு வேறு யாரும் சூன்யம்லாம் வைக்க வேண்டியதில்லை, இவரே தான் சூன்யம், வேறு எதுவுமே சூன்யம் இல்லை. குடும்பத்துக்குள்ள இருக்குது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே தவிர, ஆனால் அவ்வளோவா எடுத்த உடனே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மிதுனம் எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் இதுதான் சண்டையை மூட்டிவிட்டு போவோம், இதுதான் காரணமாக இருக்கும் மிதுனம் தான். அதை விட்டு மிதுனம் தான் எல்லாத்துக்கும் காரணம், கொஞ்சம் பார்த்துக்கணும்.
நல்லது.
அடுத்து வேலை வாய்ப்புமே வந்து நல்லா தான் இருக்கும் மிதுனத்தை பொறுத்தளவுக்கு.
இவங்களுக்கு
தொழில் மட்டும்தான் நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த லக்கணம், ஏன்னா ஏஎல்பி படித்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது போட்டு பண்ணலாம் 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 பண்ணலாம்.
தெரியும், சொந்த தொழில் பண்ணக்கூடாது, முதலீடு போட்டு பண்ணக்கூடிய செயல். இதுவே சர்வீஸா அவங்க பண்ணலாம் இல்லையா? ம்.
இப்போ வந்து நான் ஒரு வந்து உதாரணமாக வந்து ஒரு ஜோதிடம் பார்க்குறேன், அதை நீங்கள் வந்து நான் இவ்வளோன்னு முடிவு பண்ணலப்பா, உனக்கு என்ன வருதோ எனக்கு கொடு, மேட்ரிமோனி வைக்கலாம் சம்மந்தப்பட்டது எல்லா தொ தொழில்களுமே சேவையாக செய்யலாம் போகுது.
ம். ஒரு மேட்ரிமோனி வைக்கிறாங்க. ம்.
ஆனால் ஒரு கடை வச்சு நான் சேவையாக செய்ய முடியாதுல்ல.
செய்ய முடியாது.
அதுமாரி முதல் முதல் போட்டு வைக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கும். மற்றபடி இவங்க தூங்க மாட்டாங்க, இவங்க ஒரு அலைச்சல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் வந்து எதிர்பாராத வகையில் லாபங்கள் இருக்கு இவருக்கு. ஆனால் என்னென்னா இவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க வந்து என்னென்னா மனசு தான் போட்டு லோ லோ லோன்னு அங்கே இங்கேயும் அலையும். அதை விட்டு மிதுன லக்கணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப, ஏன்னா இது மிதுன லக்கணத்தை பேசுகிறேன்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம் அன்றைக்கி.
கண்டிப்பா. சரி, இப்போ இதில் அந்த பன்னெண்டு லக்னங்கள்ல அந்த சுக்கிரன் வந்து சூரியன் மிதுன லக்னத்துல இருந்தா, ஏன்னா நம்ம சூரியன் தான் நம்மள ரொம்ப ஹை பவர் அப்படின்னு சொல்றோம்.
ஆமாம்மா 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 நீங்கள்
நம்ம பிறப்பே சூரிய உதயத்தை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிறப்போ.
அதுதான் நம்ம இன்றைக்கி வரைக்கும் நம்ம ஏன் லக்கணத்தை எடுத்துக்கிட்டு அச்சய லக்கணம்னு ஒன்று இருக்குது, இல்லை ஏஎல்பி லக்கணம்னு ஒன்று பார்க்குறோம், வயத்தோட்ட லக்கணம் பார்க்குறோம், ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் ஒரு லக்கணம் மாறுதுன்னு சொல்கிறதுக்கு காரணமே இந்த சூரியன் தான். சூரியனை அடிப்படையாக தான் நம்ம இன்றைக்கி வரைக்கும் நம்ம ஆய்வுகள் எல்லாமே ஆய்வு எடுத்துக்கிட்டு போகிறோம். அதை தொட்டு தான் இன்றைக்கி வந்து மக்களுக்கும் அது பயன்படுற மாதிரி. இப்போ அது வந்து மேஷமோ ரிஷபமோ மிதுனமோ, மிதுனத்தில் சூரியன் இருந்துச்சுன்னா இப்போ ஒவ்வொரு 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 பகுதிகளில் இந்த இப்போ உதாரணமாக நம்ம வந்து இது வந்து நம்ம மதுரை மீனாட்சி
ம்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஏன்னா காதலுக்கு ரொம்ப பேர் போன இடம் அது.
சுந்தரேஸ்வரர் அந்த நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு தடவை வந்து மிதுனமாக இல்லை கன்னியாக இருந்தாலும் ஏஎல்பி லக்னம் போனீங்கன்னா மதுரை மீனாட்சி இல்லைன்னா சுந்தர கன்னி லக்கணத்துக்குமே இது இதே தான், புதன் சம்மந்தப்பட்டது.
கன்னி லக்னத்துக்கும் இது மிதுனம் கன்னி.
இது வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர். இல்லை உங்கள் ஊரில் எங்கேயாச்சும் இப்போ நம்ம ஊர்லேயே ஒரு சின்ன சின்ன கோவில்களில் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருப்பார். இல்லை அது கோவில் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறது, அந்த ஃபோட்டோ வச்சுக்கிறது, வீட்டில் சாமி கும்பிட்றது.
ஏன்னா நிறைய பேருக்கு இது ஒரு கேள்வியா இருக்கு. இப்ப வெளிநாட்டுல இருக்காங்க, அங்க இந்த கோயில்களுக்கெல்லாம் எங்களால போக முடியாது அப்படிங்கிறப்போ நாங்க அதை என்ன மாதிரி வழிபாடுகள் பண்றது?
ம் இப்போ இங்கே கோவில்லேருந்து ஒரு ஃபோட்டோ, கோவில் பக்கத்தில் அந்த கோவில் ஸ்தலத்துலேயே இன்றைக்கி எல்லா போ கோவில் இந்து அறநிலைத்துறையே ஒரு
இப்ப ஜாதகர் வெளிநாட்டுல இருக்காரு, அவங்களுடைய ஃபேமிலி போயிட்டு வரலாமா அந்த கோயிலுங்களுக்கு?
போயிட்டு வரலாம் போயிட்டு வரலாம். ஆனால் அவர் பேரில் ஒரு அர்ச்சனையோ இல்லை ஒரு அபிஷேகமோ ஏதோ ஒன்று பண்ணலாம். அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு போய் அவர் வழிபாடு பண்ணலாமான்னு வழிபாடு பண்ணலாம். இப்போ மிதுன லக்கணத்துக்கு
சரிங்க சார். மிதுன லக்ன நேயர்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க வீட்லயும் மீனாட்சி ஆட்சியா இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறதையும் சேர்த்துக்கலாமா சார்?
இருக்க இருக்கும், அதுதான் ஆச்சு தான். அது நீ மிதுன லக்கணம் போனாலே அப்படி தான் இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
ஆனா வெளியில தெரியாது இல்லையா?
ஆமாம், அது தெரியாது. அது என்ன பண்ணுறது, எல்லா இடத்துலையும் மீனாட்சி ஆட்சி தான் நடக்குது.
நல்லது.
பாருங்க, லோகனா கூட சிரிக்கிறார் அவர். எல்லார் வீட்லேயும் அப்படி தான் நடக்குது.
சரிங்க.